என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து செக்ரட்டரியாக இருங்க. அதுலேருந்து மூணாவது மாதத்தில் நம்ம முருகேச சுவாமிகளோட குருநாதர் நூற்றி எட்டு வருடம் வாழ்ந்த கண்ணையா யோகீஸ்வரர் முழுக்க முழுக்க என்னோட ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி சிஸ்டமில் தான் இருந்தது. என்னோட கொஞ்சம் மாறுபட்ட சிஸ்டம், அதாவது மெடிசன்லெஸ் ட்ரீட்மெண்ட், பாரம்பரிய ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் சிஸ்டத்தில் இன்றைக்கி சென்னையில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிளைண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க. நம்ம சுற்றி இருக்கவங்களும் இருக்கணும், நம்ம இருக்கிற இடமும் இருக்கணும். ஸோ இந்த ஹோல் இந்த விஷயத்தில் நான் வந்து இது ரொம்ப கிளியராக இருக்கேன். இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த புத்தகம் எப்படி எவால்வ் ஆயிருக்குன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு சித்தர் பாடல் புக்கை எடுத்தாலும்
தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. ஆஹ் யோக ஞான விழா.
யோகம் மார்க்கத்தில் முதன்மை. இருப்பினும் சரியான அளவில் வாசிக்கும் பொழுது இருக்க வேண்டியதில்.
இந்த ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் அற்புதமான ஒரு நூல் வெளியீட்டு அறிமுக நில விழாவை கண்டு களித்து நூலை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கங்கள்.
சென்னையில் கல்ச்சர் அப்போ பார்த்தீங்கன்னா வேஷ்டி கட்டுவாங்க, நம்ம இங்கே எல்லாம் கட்டுற மாதிரி. இந்த யங்ஸ்டர்ஸ் க்ரௌட் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ள